நாளே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே, இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அப்ப எங்க தெய்வம் இருக்கிறதுன்னு கேட்டா நம்ம கிட்டதான் தெய்வம் இருக்கு. நம்ம சிரிக்கிற சிரிப்புல, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல. திருமந்திரத்துல சொல்லுவாரு, நடமாட நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கும் அதாமே அப்படின்னு. அது என்ன அர்த்தம் தெரியுமா? இறைவனாக உர திருக்கோயில்களிலே இறைவனாக உரைகின்ற அந்த சிலைகளுக்கு முன்னாலே படைக்கப்படுகின்ற உணவானது பக்தனை போய் சேருவதில்லை. ஆனால் ஒவ்வொரு பக்தனிடத்திலும் படைக்கப்படுற ஒரு உணவானது எங்களிடத்திலே வந்து இறைவனிடத்திலே, அதாவது என்னிடத்திலேன்னா இறைவனிடத்திலே வந்து சேருகிறது என்று அந்த திருமந்திரம் குறிப்பிடுகின்றது. அப்படிப்பட்ட அருமையான அந்த வைபவம் தான் அன்னதானம். எங்க பாத்தீங்கன்னாலும் அன்னதானம் இப்ப நிறையவே பண்றாங்க. அந்த அன்னதானம் எனப்படுவது அதாவது வயிற்று பசித்த வயிறுக்கு உணவு புசிக்க கொடு. எதுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம்? அதாவது கௌரவத்துக்காக சம்பாதிக்கிறோம். அடுத்த விஷயம், முதல்ல வயிற்றுக்காக, அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். அந்த காரணமே அந்த ஒரு வயிறு தாங்க. அந்த ஒரு ஜான் வயிறு இல்லைன்னா அந்த மனுஷன் லோகத்துல எந்த ஆசைகளும் கிடையாது. சந்தோஷமா இருந்துட்டு போகிற நேரத்துல போய் சேர்ந்துடலாம். ஆனா பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ணனுடைய விளையாட்டுகளை பார்க்கும் பொழுது மானுடனாய் பிறக்கிறான் கண்ணன். எங்க ராமாவதாரத்துல வர்றான். அடுத்தது கிருஷ்ணாவதாரத்துல பாத்தீங்கன்னா கண்ணனா வந்து பல லீலைகளை செய்தார். ராமருடைய காலங்கள் பார்க்கும்பொழுது ராமருடைய அந்த நாமத்தை விட ராமரை ராமரை விட ராம நாமத்திற்கு வலிமை அதிகம். ராமனுடைய கதையை பார்க்கின்ற பொழுது சீதையை அசோகவனத்திலே ராவணன் சிறையிடத்தை சென்று விட்டான். அப்படி செல்லுகின்ற பொழுது இங்கே போர் எடுத்துதான் சீதையை மீட்க வேண்டும் ஒரு காலகட்டம் வருகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே பாலம் அமைக்க வேண்டும், அந்த இலங்கைக்கு செல்ல வேண்டும். எப்படி செல்வது? பாலம் அமைத்தால் தான் செல்ல முடியும். அப்படி பாலம் அமைக்க முயலுகின்ற பொழுது ராமன் என்ன பண்றாரு, ஒரு கல்லை தூக்கிட்டு வந்தாரு. கல்லை தூக்கிட்டு வந்து போடுறாரு, தண்ணியில போடுறாரு. தண்ணியில போட்டோன்னா என்ன ஆகுது, கல்லு அமிழ்ந்து போயிடுச்சு. கல்ல அமிழ்ந்து போனோடனே என்ன பண்ணாரு, இப்படி அமிழ்ந்து போயிட்டு இருக்கே, இந்த கல்லை வச்சு எப்படி பாலம் கட்டுறது அப்படின்னு கேக்குறாரு. உடனே உடனே என்ன பண்ணாரு, ஆஞ்சநேயர் அங்கிருந்து வந்தாரு. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு கல்லெடுத்து போட்டாரு. அந்த கல்லு மிதந்தது, கல்லு மிதந்தது. அடுத்தடுத்த கல்லை போட்டாரு, மிதந்து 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 பாலம் உருவாச்சு. இலங்கைக்கு போனாங்க, போரிட்டாங்க, சீதையை கொண்டு வந்துட்டாங்க. இதுதாங்க அதாவது அதாவது ஒரு இறைவனுடைய திருநாமத்திற்கு அவ்வளவு வலிமை உண்டு சொல்வதற்காக அந்த காவியம் படைக்கப்படுதுன்னு கூட சொல்லலாங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம், அந்த பிள்ளைகளுக்கு பேர் வச்சாங்க ஒரு காலத்துல. என்னென்ன பேர் வச்சாங்க? ஆறுமுகம், முருகேசன், குப்புசாமி, அப்புசாமி. இப்ப பாருங்க என்ன டாட்டா பிர்லான்னு கூட பேர் வைக்கிறாங்க அந்த காலத்துல. இர்ருன்னு ஒருத்தன் பேர் வைக்கிறான், தர்ருன்னு ஒருத்தன் பேர். என்ன பேர் வைக்கிறான், எதுக்கு வைக்கிறான்? பெயர் என்பது என்ன தெரியுமா? பெயர் என்பதை ஒருவனுக்கு வைத்த பெயரை ஆசிரியர், அப்பா, அம்மா அந்த மூணு பேரும் கூப்பிட்டுட்டே இருக்கணும். ஒரு நண்டா நண்டு சிண்டு எல்லாம் வைக்கிறாங்க, என்னென்னமோ வைக்கிறாங்க பேரு. ஆனா பாத்தீங்களா அந்த பெயர் இதுக்காக வந்து வச்சாங்க அந்த காலத்துல. ஆறு மூணு வச்சா முருகனுடைய பேரு, கார்த்திக்னு வைக்கிறாங்க இந்த காலத்துல. கார்த்திக்னு வச்சிடறாங்க, பாதியோட முடிஞ்சு போயிடுது. கார்த்திக்னு வச்சிடறாங்க, திக்கு திக்குன்னு இருக்கு, எந்த நேரத்துல வருவான் எப்ப போவான்னு தெரியவே மாட்டாங்க. அப்படி எல்லாம் இருக்கு. அப்ப பெயரை ஏன் வைத்தார்கள் என்றால், அதுக்காக எனக்கு வந்து சுப்புனி இப்படிலாம் பேர் வைக்காதீங்க, இந்த காலத்துல நாகரிகமா பேர் வைங்க சில பிள்ளைக்கு சொல்றாங்க, காதுல விழுது. அதாவது நாகரிக காலத்தை போயிட்டு போயிட்டு இருக்கிறதுனால அது எல்லாமே மறைஞ்சு போயிட்டு இருக்கு. எதுக்கு அந்த காலத்துல பேர் வச்சாங்க? அப்பா பிள்ளைய பேர் சொல்லி கூப்பிடுவாரு. கூப்பிடும் பொழுது அந்த இறைவனை கூப்பிடுவதாக ஒரு அர்த்தம். இறக்கின்ற தருவாயில் மகன் பக்கத்துல இல்லைன்னா கூட முருகேசா உன்னை பார்க்கணும் போல இருக்கு, முருகையா உன்னை பார்க்கணும் போல இருக்கு. அப்பொழுது அந்த இறைவன் திருநாமத்தை ஒலிக்கின்றதாக கூறப்படுகின்ற அந்த இது இதோட ரகசியமே இதுதாங்க. ஒரு ஒரு வார்த்தையை ஒரு பெயரை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டா, ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிட்டா மந்திரம். எதுக்காக மந்திரம் படிக்கிறோம்? மைக் வச்சு பாத்தீங்கன்னாக்கா கோயில்கள்லாம் மந்திரம் படிக்கிறாங்க. அந்த மந்திரம் என்பது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்ற ஒரு அலை. அந்த அலையானது மக்களிடத்தை பரவுகின்ற பொழுது அந்த ஊரு செழிக்கும், அந்த பக்க மக்கள் செழிப்பாங்க, செழிச்சு நல்ல மழை வளம் பெருகும், நல்ல பயிர் விளைவு இருக்கும். அதுக்காக தான் வந்து மந்திரங்கள் படிக்கிறோம். அந்த மந்திரங்களை பெயர்களாக உருவகப்படுத்தி வைக்கின்ற பொழுது அந்த பேரை கூப்பிட கூப்பிட அந்த குழந்தை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம இப்ப எல்லாம் அப்படிலாம் பேர் வைக்கிறது இல்லை. அப்படிதான் போயிருந்தேன், ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த அப்பாட்ட கேட்டேன், அந்த குழந்தையோட அப்பாட்ட கேட்டேன், பிள்ளைக்கு என்ன பேர் வச்சுக்கிறீங்கன்னு. அவர் போட்டு சனிய சனியன்னு பிள்ளைய போட்டு அடிச்சுட்டு இருந்தாரு. அதுக்குள்ள உள்ள இருந்த அம்மான்னு சொல்லிச்சு, அவங்க உங்க பேரை கேட்கலங்க, உங்க பிள்ளையோட பேரை கேட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்க அந்த காலத்துல. அதனால் பாத்தீங்கன்னா இறைவன் எதற்காக வருகின்றான், காரண காரியங்களோட தான் அன்னைக்கெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த இறைவன் கண்ணனாக கண்ணனானவன் விளையாடிய இடங்கள் பார்த்தோமானால் நிறைய இடங்கள்ல விளையாடினாரு. அதுல மூணு இடம் முக்கியமான இடம். துரியோதனாதிகளுக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கும் போர் நடக்குது. போர் நடக்க ஆயத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும், போர் நடத்தப்படணும். போர்ல யார் ஜாவா யார் வெற்றி பெறுவா எதுவுமே ஒண்ணுமே தெரியாது. அப்படி இருக்கின்ற பொழுது குந்தி தேவியை கண்ணன்ட்ட சென்று வரம் கேட்க செய்யறது யார் தெரியுமா? கண்ணன் தான் அனுப்பிச்சாரு. நாகாஸ்திரத்தை தேர்கால, அதாவது தேர்கால சக்கரத்தை அமுத்தி ஒரு தடவைக்கு மேல நாகாஸ்திரத்தை விடக்கூடாதுன்னு வரம் கேட்ட பிறகு அந்த நாகாஸ்திரத்தை ஏவும் பொழுது தேர்கால அழுத்தி அவன் தலையை காப்பாத்தின தலைக்கு வந்து தலப்பாகோடன்னு சொல்றோம். அது இன்னைக்கு உண்மைங்க. ஹெல்மெட் போட்டு போட போறோம் இல்லையா, வண்டியில போகும்போது ஹெல்மெட் போட்டு போறோம். தலைக்கு வந்து தலப்பாகோட போயிடுங்கிறதுனால ஹெல்மெட் எல்லாம் போட்டு போறோம். அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்காங்க, சும்மாவா சொன்னாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இறந்து கிடக்க இறக்கம் தருவாயில மகாபாரத யுத்தத்துல இறந்து கிடக்கிற தருவாயில கண்ணன்ட்ட ஒண்ணுமே இல்ல கர்ணன்ட்ட. அப்ப போய் என்ன பண்றாரு பரமாத்மா, போய் என்ன பண்றாரு, அந்தன வடிவெடுத்து போய் எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் இறக்கின்ற தருவாயில் இருக்கின்ற பொழுது என்னிடம் என்ன இருக்குன்னு கேட்கறான். உன்னுடைய புண்ணியங்களை கொடு என்கிற பொழுது தனது குறிய குருதியையே எடுத்து புண்ணியமாக வழங்கிய கதைலாம் நமக்கு தெரியும் பாருங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு மகன் இல்லை, தந்தைக்கு பிள்ளை இல்லை, ஊர்பழி சுமந்தாயடா கர்ணா, உன் பழி கொண்டேனடா கர்ணா, உன் பழி கொண்டேனடா. அப்பவே பாருங்க அந்த பாட்டுல, அதாவது எந்த பந்தங்களையும் அறுத்து வீசுறதுதான் உலக பந்தம் அப்படின்னு சொல்லிருக்கா. யாரும் யாரு கூடயும் வரல, யாரும் யாரு கூடயும் போக போறது இல்ல. அப்ப உலக பந்தங்களை அறுத்து போட்டு நீ என் கூட இரு, என்னையே சாஸ்வதமா நீ பிடிச்சிருந்ததுன்னா உனக்கு எந்த துன்பமும் இல்ல அப்படிதான் அழகா சொல்றான். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தோன் கனவில் அகன்றது காளையம் பொழுதுன்னு அழகா சொல்லுவார் தொண்டரடி பொடியாடுவார். அப்ப இறைவனுடைய கதிரானது நம்மேல் படணும். அந்த பட்டால் தான் நம்மளுடைய சா அதாவது ஆத்மாவானது விமோசனம் பெறும், நல்ல கதியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. காடுவெளி சித்தன் ஒருத்தர் அழகா சொல்லுவாரு, நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு காதமாய் குயவனை வேண்டி வாங்கி வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நந்தவனத்தில் ஓராண்டி. இந்த உடம்பு வந்து ஒரு குடம் மாதிரிங்க. எதுக்கு இறைவன் அந்த உடம்பை கொடுத்தாருன்னா, இந்த குடத்துல தண்ணி எடுத்து இறைவனுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை வச்சுட்டு நம்ம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். வந்த வேலையை விட்டுட்டு பந்தக்கால கட்டிட்டு கிடக்குறோம்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க, நம்ம வந்த வேலையை மறந்துட்டோம், என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்காக தான் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்களை நமக்கு விட்டு போனாங்க. சித்தர்கள்லாம் நிறைய பேசி விட்டுட்டு போனாங்க. அதாவது இறைவன் மேல் காதல் கொண்டவர்கள் ஆண்டாளுடைய கதை எடுத்துட்டோம்னா, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. அழகா சொல்லுவா. ஆண்டாளுடைய காதலை பத்தி சொல்லும் பொழுது அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவருடைய தந்தையோட வந்து பூ கட்டுற இடத்துல போய் பூமாலையெல்லாம் தொடுத்து அந்த கண்ணனுக்கு சூட்டிகிட்டே வருவா. அப்படி சூட்டிட்டு வரும்பொழுது ஒரு நாள் ஆசை வந்துடும், நம்மளும் அந்த பூமாலையை போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு நாள் சூடிடுவா கழுத்துல. சூடிட்டு மறுபடியும் எடுத்து வச்சிருவா. அப்படியே எடுத்து வச்சுட்டு இருப்பா. ஒரு நாள் பாத்தீங்கன்னாக்கா அந்த கதை பூவை சூடி எடுத்து வைக்கின்ற பொழுது அதுல முடி சிக்கின்னு இருக்கும். அவருடைய தந்தையார் பார்த்துருவாரு. பார்த்துட்டு கண்டிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு பூமாலையை புதுசா கட்டிட்டு போய் சாமிக்கு போடுவாரு. அப்ப அந்த கண்ணன் என்ன சொல்லுவாருன்னா, அவர் முகமெல்லாம் வாடி போயிடும். இரவு கனவுல வந்து சொல்லுவாரு, நீ எனக்கு கொடுத்த பூமாலை எனக்கு அந்த தேவையில்லை, உன்னுடைய மகள் சூடி கொடுத்தால் இல்லையா அந்த பூமாலை தான் எனக்கு வேணும்னு சொல்லுகின்ற பொழுது அந்த ஆண்டாள் கோபுரம் அமைஞ்சிருக்கு பாருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு அருமையான ஒரு கோபுரம், அந்த இறைவிக்காக கோயில் கட்டப்பட்டுகிற ஒரு மிக உயர்ந்த கோபுரம் அங்க இருக்குங்க. பார்க்கின்ற பொழுது மெய்யெல்லாம் சிலிர்க்கிறது. எதோ ஏதோ மேலேயே நம்ம எல்லாம் பற்று வச்சு எழும்ப முடியாம பிச்சு பிணைஞ்சிட்டு கிடக்குறோம். ஆனால் இறைவன் மேல் மேலுமே மட்டுமே பற்றினை வைத்து இறைவனை மட்டுமே தன்னுடைய சாஸ்வதமா நினைச்சு ஆட்கொண்ட ஆண்டாளை பத்தி பேசுகின்றப்ப நம்ம பேசிக்கிட்டே, அதாவது ஜோதியாய், அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம அதுவாகவே ஆகிறோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய உண்மையான வாழ்க்கை வரலாறு. நம்ம வந்து இறைவன் ஆண்டாள் அவர் ஆட்கொள்ளல, இறைவன் ஆட்கொள்ளல. ஆனா ஆண்டாள்ங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி ஆண்டாள் அவனை ஆட்கொண்டாள். யார? இறைவனை ஆட்கொண்டாள். அந்த பரமாத்மா வந்து அவதார புருஷன். அவதார புருஷன் பாத்தீங்கன்னா மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம் என்று பத்து உலக பத்து அவதாரங்களை கொண்டு உலகை பரிபாலித்துக் கொண்டிருந்தவன். பரிபாலித்தவன் யார் என்று கேட்டால் பரிபாலித்தவன் யார் என்று கேட்டால் அந்த பரமாத்மா.
பக்த கோடிகளே, கலை ரசிக பெருமக்களே, வருகை தந்துள்ள கிராமவாசிகளே, மண்டாபடி பெருமக்களே, வெளியூர்களிலிருந்து வருகை தந்துள்ள பெரியோர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்களே, அரசியல் கட்சியினுடைய பெரியோர்களே, காவல்துறையை சேர்ந்த பெரியோர்களே, அரசு துறை அதிகாரிகளே, அறங்காவலர் குழுவினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களே, ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் இந்நாள் தலைவர் உறுப்பினர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே மற்றும் வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த திருவிழா கடந்த இருபத்தைந்து ஆண்டு இருபத்தைந்து நாட்களாக நடைபெற்று இன்று தீமிதி திருவிழா நடந்து தற்போது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக இந்த நிகழ்ச்சியை அமைத்து தர வேண்டும் என்று உங்களுடைய பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய ஒரே ஒரு நபர், ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு லெவலில் அன்னதான நிகழ்ச்சியை செய்து இந்த கோயிலுக்கும் இந்த ஊருக்கும் பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் அன்னதானத்தை செய்த திரு ராசசிங்கம் அவர்களுக்கும் திரு சுப்பையா கவுண்டர் அவர்களுக்கும் அறங்காவலர் குழு சார்பாகவும் கிராமவாசிகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த இந்த நிகழ்ச்சி துவங்குவதற்கு சிறிது முன்னதாகவே ஒரு இடைவெளியை நிரப்புவதற்காக ஒரு சொற்பொழிவு போடப்பட்டது. அந்த சொற்பொழிவு தம்பி தமிழ்ச்செல்வத்தினுடைய முழு தொகையினுடைய செலவாக அந்த சொற்பொழிவு நடத்தப்பட்டது என்றும் அவருக்கு நன்றி சொல்லி, மேலும் மேலும் இந்த திருவிழா ஒத்துழைப்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த மேலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அகிலாண்ட நாயகியே, ஆயிரம் பேர் கொண்டவளே, நீ ஆதரிக்க வேணுமம்மா. ஆதிசிவன் தேவியரே, நீ ஆசை முகம் காட்டிடம்மா. உலகமெல்லாம் படைச்சவளே ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, உள்ளமெல்லாம் நிலச்சவளே ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே. ஊருக்கொரு பேர் உனக்கு, அந்த பேருக்குள்ள பொருள் இருக்கு. வீதிக்கொரு வேம்பு உனக்கு, நீ வீட்டிருக்க நிழல் இருக்கு. சிலு சிலுக்குது சிலு சிலுக்குது அம்மா உந்தன் கோலம் கண்டா, படபடக்குது படபடக்குது தாயே உந்தன் சூலம் கண்டா. அம்மா உலகமெல்லாம் படைச்சவளே ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, உள்ளமெல்லாம் நிலச்சவளே, ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே. அடிக்கடி பவ தேடி கொடுப்பவ மாக்காளி, காடு திரிபவ ஓடி வருபவளே நாகவல்லி, சூலம் எடுப்பவ சூடம் கேட்பவ சுகுமாரி, நாடி வருபவ நாடு காப்பவளே கடுப்பாடி. அடி தேசமுத்துமாரி தேவி கருமாரி காளி பயங்கரி கிரி பகவதி ஆயி மகமாயி ஆவுடை நாயகி ஆனந்தவல்லி அத்தனமாரி பண்ணாரி மாரி படவெட்டுக்காரி பாளையக்காரி பாலமாதேவி ஆயிரக்கண் மாரியரே வாரும். அம்மா உலகமெல்லாம் படைச்சவளே, ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, உள்ளமெல்லாம் நிலச்சவளே, ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே. கொல்லிமலை தேவி கோலியனூர் மாரி அங்காளி, எல்லை முத்துமாரி செல்வ முத்துமாரி சிவகாமி, தஞ்சை முத்துமாரி கோவை தண்டு மாரி திரிசூலி, வண்டியூர் மாரி கோல விழித்தாய் குலதேவி, அடி அன்னை அபிராமி புன்னை நல்லூர் மாரி மண்டை காட்டு தேவி புதுக்கோட்டை மாரி கொப்புடை நாயகி வடிவுடை நாயகி திருவுடை நாயகி கொடியுடை நாயகி உறையூர் காளி மருவூர் தேவி கருகாம மாரி கற்பகவள்ளி ஆயிரம் கண் மாரியரே வாரும் அம்மா. அம்மா உலகமெல்லாம் படைச்சவளே, ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, உள்ளமெல்லாம் நிலச்சவளே, ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே. ஊருக்கு ஒரு பேர் உனக்கு, அந்த பேருக்குள்ளே பொருள் இருக்கு, வீதிக்கு ஒரு வேம்புனக்கு, நீ வீட்டிருக்க நிழல் இருக்கு. சிலு சிலுக்குது சிலு சிலுக்குது அம்மா உந்தன் கோலம் கண்டா, பட படக்குது பட படக்குது தாயே உந்தன் சூலம் கண்டா. உலகமெல்லாம் படைச்சவளே, ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, எங்கள் உள்ளமெல்லாம் நிலச்சவளே, ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே.
Let the beat control your body. Let the beat control your body.
துள்ளுவது இளமை.
துள்ளுவது,
ஆமா.
தேடுவது, அள்ளுவது,
ஆ. முதுமை.
அத்தனையும் புதுமை. காணாத கோலம் தண்ணி காணும் நேரம் வாய் பேச தோன்றுமா, வாய் பேச தோன்றுமா? ஆணோட பெண்மை ஆறாகும் போது வேறின்பம் வேண்டுமா, வேறின்பம் வேண்டுமா? துள்ளுவது இளமை, தேடுது தனிமை. துள்ளுவது இளமை, திக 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 தேடுது தனிமை. திறமை அத்தனையும் புதுமை புதுமை புதுமை.
உயிரின் உயிரே, உயிரின் உயிரே, நதியின் மடியில் காத்து கிடக்கின்றேன். ஈர அலைகள் நீரை வாரி முகத்தில் இறைக்கும் முழுதும் வேர்க்கின்றேன்.